HighOnLove சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Hello all, welcome to my channel. So நேற்று அன்சீனில் நிறையாவே நடந்திருக்கு. ஸோ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சனா அவங்க கேங்கிட்ட ஆரியை பற்றி எவ்வளோ தப்பாக சொல்ல முடியுமோ அவ்வளோ தப்பாக சொல்கிறாங்க. ரியோ அண்ட் அர்ச்சனா ரெண்டு பேரும் தனியாக உட்காந்துருக்காங்க. அண்ட் அர்ச்சனா ரியோட்ட சொல்கிறாங்க, ஆரி நம்ம கேங்கை குறிப்பிட்டு வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காருன்ட்டு. இதுக்கு ரிப்ளை பண்ண ரியோ, ஆமா ஆரி நம்மள ஃபுல் டைமாக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்றாரு. தென் ரியோ அண்ட் அர்ச்சனா பேசி இருக்கிறப்ப நிசாவும் வந்து ஜாயின் பண்றாங்க. நிசாட்ட ஆரி யார் யார் துணியை துவைக்கிறீங்கன்னு கேட்டப்ப நிசா அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, ரமேஷ், ரியோ அண்ட் அர்ச்சனா அவங்க எல்லா பேர் துணியையும் நான் தான் துவைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ டிவி கேங்ல நிசா தான் ரமேஷ், அர்ச்சனா, ரியோ அண்ட் சோமோட க்ளோத்ஸை துவைச்சு போடுறது. அண்ட் இது பத்தாதுன்னு சொல்லிட்டு நிசா ஆரி டைம் உங்க துணியை துவைச்சு தாங்க, நான் துவைச்சு தரேன் அர்ச்சனா தங்கச்சியான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் அர்ச்சனா திருப்பி அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ரியோட்ட சொன்னதை அப்படியே நிசா டைம் சொல்றாங்க. அர்ச்சனா அண்ட் அவங்க கேங் எல்லா பேரும் ஒன்னா இருக்கிறப்ப ஆரி பக்கத்துல யோகா பண்ற மாதிரி வந்து அவங்க பேசுறது எல்லாத்தையும் ஒட்டி கேட்டுக்கிட்டே இருக்காராம். இதுக்கப்புறம் சோமும் உள்ள வந்து ஆமா ஆரி நம்ம பேசுற எல்லாத்தையும் குரூப்பா பிளான் பண்றோம்னு சொல்லிட்டு ஆரி நினைச்சுக்கிட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படியே அந்த அன்சீனை கட் பண்ணி முடிக்கிறாங்க. நிசா, ரியோ, ரமேஷ், சோமு அண்ட் அர்ச்சனாவோட துணியை துவைக்கிறேன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் அவங்க காதுக்கு வந்ததுக்கு அப்புறமும் இன்னமும் நாங்க துணியை நாங்களே துவைச்சிக்கிறோம், நீ துவைக்காத நிசான்னு சொல்லிட்டு ஒரு வேர்ட்ஸ் கூட விட மாட்டேன்றாங்க.